பிளாக் டீ தான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எப்ப பாலை ஊத்துறோம், நம்ம வீட்டுல வயசான தாத்தா பாட்டிலாம் இழுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு வை, 90 வயசுல தாத்தா பாட்டி இப்ப போயிருவாரோ அப்ப போயிருவாரோன்னு இருந்தா வீட்டுல பேர பிள்ளைகள் எல்லாம் கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்க? வாயில கொஞ்சம் பால் ஊத்த சொல்லுவாங்கல்ல. அப்ப என்ன நடக்கும்? தாத்தா போயிருவார் மேல. ஏன்னா பால் ஊத்துனா அது வயிற்றுக்குள்ள போகாம மூச்சு குழலுக்குள்ள போயிரும். ஏன்னா அவரால் விழுங்க முடியாது, அவரே படுக்கையில இருப்பாரு. நீங்க பாலை ஊத்துனீங்கன்னா வாய்க்குள்ள அவரால் முழுங்க முடியாது, மூச்சு குழல போயிரும், கடைசியில அவர் போய் சேர்ந்துருவாரு. பாலை ஊத்துனா எப்படி பாட்டி தாத்தா போறாங்களோ அதே மாதிரி பாலை ஊத்துனா தேயிலையும் செத்து போயிரும். டீ போட்டு அதுல பாலை ஊத்துனீங்கன்னா டீயோட எஃபெக்ட் பாதி குறைஞ்சிரும். நல்ல சத்தான தேநீர் வேணும்னா அதை பச்சை தேநீரா பிளாக் டீயா குடிக்கிறதா நல்லது.